என்னங்க இது ஒரு அநியாயம்? ஒரு கூட்டணி கட்சிக்காருடைய புகைப்படம் போட்டது ஒரு குத்தமா? அப்படி என்னங்க உங்களுக்கு சாதி வெறி? திருமாவளவன் அண்ணனுடைய போட்டோ அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அந்த போட்டோவை கிழிச்சி சாணி எல்லாம் வாரி அடிச்சு என்னங்க இது? இதாங்க ஒரு கூட்டணி தர்மம். உங்களுக்காக எவ்வளவோ முட்டு கொடுத்துப்பாரு, அத்தனையும் வீணா போச்சே. இப்போ
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
எங்கேயாவது ஒரு பேனர் வச்சு வருங்கால முதல்வரேன்னு போட்டால் கூட உங்களுக்கு பிடிக்கல, உடனே அந்த பேனரை தூக்குறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு என்னங்க திருமாவளவன் அண்ணன் மேலே அவ்வளோ காண்டு? இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் மட்டும் இல்லைன்னா இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதே ஒன்று உருவாயிருக்காது, தெரியுமா உங்களுக்கு? அப்படியாப்பட்ட எங்கள் அண்ணனை ஒரு ஃபோட்டோ போட விட மாட்டீங்க, வருங்கால முதல்வரேன்னு சொல்ல விட மாட்டீங்க. என்னங்க திமுக ரொம்ப அக்கப்போர் பண்ணிட்டு இருக்கீங்க.
பாத்துக்கிட்டு இருந்தா எங்கனாலயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
எல்லாம் பழகிருச்சுடா.
திருமாவளவன் அண்ணன் எங்கே போனாலும் பேனர் வைக்கக்கூடாது. அப்படியே மீறி பேனர் வச்சாலும் அந்த புகைப்படத்தில் சாணி வாரி இறைக்கிறது, அப்புறம் பேனரை கிழிக்கிறது, அந்த பேனரை எடுக்கிறது, கொடி கம்பத்தை நடக்கூடாதுன்னு இப்படின்னு சொல்லி அவர் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, பீகார் எலெக்ஷன் தேர்தல் வந்து முடிவுகள் வந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனத்திலே வளர்த்தவன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து வந்து திமுக கூட்டணியில் நீடிப்பது அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு தொடர்ச்சியாக நம்ம ஒரு வார காலமாக சில நிகழ்வுகளை பார்த்துட்டு வரோம். அதில் முக்கியமாக சொல்லணும்னா, இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் பண்ண போன திரு திருமாவளவன் அவர்கள் அந்த இடத்துல வைக்கப்பட்ட பேனர், வருங்கால முதல்வரே வருங்கால முதல்வரேன்னு வைக்கப்பட்ட பேனர்கள் அகற்றப்படுது. அதை உடனடியாக அந்த இடத்துலேருந்து தூக்கி எறிகிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்து ஒரு நான்கு நாட்கள் ஆகலை. இன்றைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருச்சி அருகே ஒரு வைக்கப்பட்ட ஒரு பேனரில் அவரோட ஃபோட்டோ போட்டிருக்கு. அந்த ஃபோட்டோவை மட்டும் தனியாக கிழிச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவுக்கு மட்டும் சாணி அடிச்சிருக்காங்க. இது வந்து திமுகவில் விசிகா இருப்பது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. சரி, அப்போ திமுகவில் இல்லைன்னா அப்போ விசிகாவுக்கு வேறு என்ன ஆப்ஷன் அப்படின்ற அந்த கேள்வி எல்லாருக்கும் வரல. ஆமாம், விசிகாவுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு ஆப்ஷனாக இருக்கார். ஆனாலும் விசிகாவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து விஜய் அவர்களை எவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணமோ விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இதுக்கு தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த நிகழ்வு நடந்த பிறகு நிறைய சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை வந்து விஜய் வந்து ரொம்ப ப்ளேம் பண்ணியிருந்தார். அப்போ விஜய் தவிர்த்து இவருக்கு வேறு எதனா ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் கிடையாது, தனியாக தான் நிற்கணும். சரி, அப்படி ஒரு தனியாக நிற்கிற ஆப்ஷன் வந்ததுனாலும் அவர் வந்து அதெல்லாம் முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போது திருமாவளவனுடைய நிலைப்பாடு என்னென்னா, கூட்டணி திமுகவிலே தொடரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அப்படி தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் இவர் எந்த அளவுக்கு இந்த கட்சியையும் திருமாவளவன் அவர்களையும் காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திமுக அந்த வேலைகளை சிறப்பாக செய்யும். அது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு தெரிஞ்சாலும் கூட இப்போ அவருக்கு வேறு வழி இல்லாமல் தான் அங்கே வந்து தன்னோட கூட்டணியை தொடர்றாரு அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாளாக ஏகப்பட்ட, அதாவது நம்ம சொல்லணும்னா அந்த பாலியல் குற்றங்கள், அப்புறம் வந்து இந்த கொலை கொள்ளை, அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு தொடர்ந்து வந்து திமுக ஆட்சிக்கு தோழமை சுட்டுதல் மாதிரி முட்டு கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தார். இப்போது அந்த மாதிரி தொடர்ந்து முட்டு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவரோட கட்சியை அவரோட நிலைப்பாட்டு எல்லாத்தையுமே அவர் வந்து பொது வெளியில் தாழ்த்திக்கிறாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவரோட கட்சியோட கொள்கைகளை மீறி அவர் வந்து ஒரு ஊபிசாவே மாறிக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். இதில் இப்போது பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு அடி வந்து ஸ்டாலின் அரசுக்கு விழுந்திருக்கு. அதில் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, பாஜக அங்கே வின் பண்ணியிருக்க அந்த தொகுதிகளை வந்து நம்ம பிரித்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட தலித்துகள் அதிகமாக வாழக்கூடிய முப்பத்தெட்டு தொகுதிகளில் முப்பத்தாறு தொகுதி பாஜக வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் நிறைய இடங்களில் பாஜக வின் பண்ணியிருக்கு. இரண்டு தனித்தொகுதி, அதில் பழங்குடியினருக்கான தொகுதி, அங்கேயும் பாஜக வின் பண்ணியிருக்கு. இப்போ இதில் இதில் வந்து திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இங்கே என்ன சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னா, பாஜக உள்ளே வந்ததுன்னா சிறுபான்மையருக்கு எதிரான கட்சி, பாஜக வந்து தலித்துகளுக்கு எதிரான கட்சி, அப்புறம் த பாஜக வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி, பழங்குடியினருக்கு எதிரான கட்சின்னு சொல்லி தான் தொடர்ந்து இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ பீகார் எலெக்ஷனில் இது அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. இந்த மாற்றம் தான் திமுக கூட்டணியை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒட்டுமொத்த தலித் மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க, முஸ்லீம் மக்களும் ஏற்றுக்கிறாங்க, அதே நேரத்தில் பழங்குடி மக்களும் பீகாரில் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள அந்த அளவுக்கு இருக்கும்போது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும். அது மட்டும் இல்லாத தெளிவாக பிரதமர் அவர்கள் இந்த வெற்றியோட கொண்டாட்டத்தில் சொல்கிறாரு, அடுத்து வந்து தமிழ்நாடு தான், தமிழ்நாடு மக்களும் எங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுறாரு. அப்படி மென்ஷன் பண்ணும்போதே நமக்கு தெரியுது, அப்போது பாஜகவுடைய ஆட்டம் வந்து தமிழ்நாட்டில் தொடர ஆரம்பிக்க போகுது அப்படின்னா. ஆனால் பாஜகவுடைய வரவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா கெட்டதான்றதெல்லாம் தாண்டி திமுக ஒழியணும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய எண்ணமும். அது பாமர மக்களாக இருக்கட்டும், நடுத்தர மக்களாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு மேலே போன ஒரு தொழிலதிபர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய மனநிலையும் திமுக ஒழிஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இருக்குது. அப்போது நமக்கு அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி தேவைப்படுது. அந்த கூட்டணி வந்து பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக இதெல்லாம் சேர்ந்து திமுகவை ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு நிலைப்பாடாக இருக்குது. அப்படி மக்களுடைய மனதில் இருக்க மாதிரி இந்த கூட்டணிகள் அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அப்படி ஒரு மாற்றம் வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமா காங்கிரஸுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது மேலும் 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 உறுதிப்படுது. அந்த உறுதிப்படுத்தப்படுறதுனால தமிழ்நாட்டில் அவங்க சுத்தமாக தொடர்ச்சி எரியப்படுறதுக்கான நாட்கள் வந்து கூட்டிகிட்டு ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஒரு கிளை கட்டமைப்பு இல்லை வந்து பூத் வாரியாக உட்காரத்துக்கு கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் இந்த பீகார் எலெக்ஷனை கை காமிச்சு கண்டிப்பாக வந்து பெருமளவில் இவங்களுக்கு ஷீட் ஷேரிங் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். கடந்த முறை மாதிரி பெருமளவில் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் இவங்களுக்கு பெரிய அளவில் சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. சரி, தோக்க போகிறதுக்கு எந்த சீட்டு வாங்கினா என்ன, பத்து சீட்டு வாங்கினா இருபது சீட்டு வாங்கினான்னு கூட கூட்டணியிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த தேர்தலுக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் சுத்தமாக தொடர்ச்சி எறியப்படும் அப்படின்னு மக்களால் பேசிக்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே கடந்த காலங்களிலே பார்த்திங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு பெருமளவில் ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது இல்லை. ஏதோ திமுக கூட்டணியில் சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க வந்து தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்க. மத்திய அரசில் ஒருவேளை காங்கிரஸ் வந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுகவுடைய ம மத்திய அமைச்சர்கள் உருவாகியிருப்பாங்க. அப்படி ஒரு எண்ணம் போட்டு அப்படி ஒரு இந்தியா கூட்டணி அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஃபெயிலியர் கூட்டணியாக மாறினதால் இன்றைக்கி காங்கிரஸ் வந்து அதல பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. அதே முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா திரு ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்துலையும் பெருமையாக சொல்லிட்டு வந்தார். இப்போது இனிமேல் காங்கிரஸ் பேரை சொல்கிறதுக்கு கூட யோசிப்பார் அப்படின்னு நினைக்கலாம். அதில் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த எஸ்ஐஆர் மேலே பை போடுறாங்க. எஸ்ஐஆரால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க எப்படி பாஜகவை மற்ற மாநிலங்களில் குறை சொல்கிறாங்களோ அது மாதிரி வந்து தமிழகத்தில் எஸ்ஐஆர் மேலே நாம் திமுக மேலே தான் குறை சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து பணபலம் படைத்த ஒரு கட்சிங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா திமுக வந்து நம்பர் ஒன்றில் இருக்குது இன்றைக்கி ஸ்டேஜுக்கு. ஒரு எஸ்ஐஆர் மூலமாக திருத்தப்படாமல் அப்படியே தொடருது அப்படின்னு வச்சுக்கங்களேன். இப்போ ஒரு ஊரில் ஒரு பத்து ஓட்டு இருபது ஓட்டு கடைசி நேரத்தில் போலிங் ஆகாமல் நிற்கும். அப்போது அந்த பணபலம் படைத்த இப்போ இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி என்ன பண்ணும், அவங்க அந்த ஓட்டுக்களை எப்படியாவது கள்ள ஓட்டாக மாற்றுவதற்கான முயற்சிகளை செஞ்சு ஆளே இல்லாதவங்க, இன்னும் சொல்லப்போனால் வெளியூரில் இருக்கிறவங்க, இவங்களோட ஓட்டுக்களெல்லாம் ஈஸியாக வந்து போலிங் பண்ணுறதுக்கான வேலைகளை திமுக வந்து செய்யும். ஆனால் இவங்க ஏதோ புலி வருது புலி வருது அப்படின்னு சொல்லி பாஜகவை பார்த்தோ இல்லை இந்த எஸ்ஐஆரை பார்த்தோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க காலங்காலமாக செய்கிற அந்த திருட்டுத்தனம் இந்த எஸ்ஐஆரால் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்றதெல்லாம் இவங்க இவ்வளோ அளவுக்கு கொதிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கங்களேன், சென்னை வாழ் மக்களில் நிறைய பேர் பூர்வீகமாக சென்னையிலே இருக்கிறவங்களுக்கு ஓட்டு வந்து இங்கே இருக்கும், அந்த வாக்காளர் அடையாள அட்டையும் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இங்கிருந்து அவங்க தெற்குலேருந்து வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருப்பாங்க, அங்கேயும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு அப்படிங்கிறது இருக்கும். இதை நான் ஒரு சில பேர் சொல்லியே கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, காலையில் இங்கே ஓட்டை பதிவு பண்ணிவிட்டு உடனடியாக அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அவங்க ஊருக்கு போய் அங்கே ஒரு ஓட்டு போடுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. இப்போது அதெல்லாம் வந்து இந்த எஸ்ஐஆர் மூலம் திருத்தப்பட்டு கரெக்டான ஒரு தேர்தல் நடைமுறை அப்படின்றது கொண்டு வரப்படும் அப்படின்னு நினைக்கப்படுது. இந்த அதாவது திமுகன்னா இந்த நேர்மை அந்த அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் பிடிக்காத ஒரு விஷயமாச்சே. அவங்களுக்கு எப்போ இந்த குறுக்கு வழியில் போய் ஜெயிக்கிறது, இல்லைன்னா மக்களை முட்டாளாக்கி ஜெயிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த இவங்க வந்து எஸ்ஐஆரில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த எஸ்ஐஆரை தொடர்ந்து எதுக்குறாங்க. இதில் என்ன இருக்குது? இப்போ உங்களுடைய வாக்கு வாக்காளர் இருக்காரா, அந்த வீட்டில் இருக்காரா, அவர் உயிரோடு தான் இருக்காரா, அவர் இந்த ஊர்க்காரர் தானா அப்படிங்கிற ஒரு சில கேள்வி தான். அது வந்து ஓகே கன்ஃபார்ம் பண்ணி ஓட் ஓட் லிஸ்ட்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் என்னோடய ஓட்டு அதில் இல்லை அப்படின்னா திரும்ப நீங்கள் வந்து ஏன்ப்பா என்னோடய ஓட்டு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு கொடுத்தா உடனே ஆட் பண்ண போகிறாங்க. இவ்வளோ தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்காத பட்சத்தில் மட்டும்தான் அந்த ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்க போகிறீங்க, கண்டிப்பாக உங்களோட பேர் வந்து ஓட் லிஸ்ட்டில். அப்போ இல்லாத ஒரு ஆளுக்கு நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல. இல்லாத ஒரு ஆள் இல்லை வெளியூரில் இருக்கக்கூட இல்லை ரெண்டு இடங்களில் அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி ஒரே டைமில் கொடுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு எஸ்ஐஆர்ன்றது எல்லாருக்கும் வந்து ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடியதாக ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடிலாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது பல காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்பட்டாலும் இப்போ அது நடக்குது. அவ்வளோதான், இதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இதே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் எஸ்ஐஆரை எதிர்த்து ஐயோ இது வந்தால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு குதிச்சிட்டு இருக்காங்க. இது என்னன்னா அவங்களோட தோல்வி பயத்தை இப்போவே காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் உண்மை. இப்போது அவங்க வந்து பயம் வந்துருச்சு. இப்போ பீகாரில் இப்படி ஒரு வெற்றியை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. அதனால தான் முதல்வர் அவர்கள் ட்வீட் போடுறாரு, இது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்னு சொல்லி அந்த எஸ்ஐஆரை கை காட்டுறாரு. இதில் ஒன்றும் பாடம் இருக்கிறதுல ஒன்றுமே கிடையாது. ஓட்டு இருக்கிறவன் தான் ஓட்டை போட போகிறான், இல்லாதவன் ஓட்டை யார் போடுவா? அப்படிங்கிறதுனால அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத எதுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து ஒரு நல்ல திட்டம் தான். இருக்கிறவனுக்கு ஓட்டை கொடுங்க, இல்லாத எவனோ கள்ள ஓட்டு போகிறதுக்கு உண்டான வழியை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதை தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வருது. அதை எதிர்த்துக்கிட்டு இந்த திருமாவளவன் அவர்களும் அப்புறம் இருக்கக்கூடிய அவங்களோட கூட்டணி கட்சி இந்த மதிமுக இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே ஒன்று கூடி அதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எஸ்ஐஆர் எதிர்த்து தான் போராட்டம் பண்ணுறேன்னு போய் அங்கங்கே ஒரு கோமாளித்தனமான ஸ்பீச் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் கேட்கவே முடியல, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்குது. அதனால் தன்னோட கூட்டணி கட்சிகளை கட்டமைக்கிறதுல இன்னும் கொஞ்சம் ஒரு வேகமான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க. அந்த சமயத்தில் தான் இப்போது இந்த மாதிரி நிர்வாகிகளுக்குள்ள இந்த உட்கட்சி பூசல், இந்த கூட்டணி கட்சிக்குள்ள பூசல் அப்படின்றதுலாம் நடக்குது. ஏன்னா திமுகவை பற்றி நமக்கு தெரியும், அவங்க வந்து சிவத்தில் எங்கே பேர் எழுதணும், எந்த இடத்துல எழுதக்கூடாது, எங்கே வந்து திருமாவளவன் விசிகா கொடியை கட்டணும், எங்கே கட்டக்கூடாது அப்படிங்கிறதுலாம் தெளிவாக இருக்கக்கூடிய ஆட்கள். அந்த மாதிரி தான் இந்த இடத்துல அவரோட பேனரை கிழிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம். போக போக தான் தெரியும் இவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன. இந்த கூட்டணி வந்து அவங்க கூடவே தொடருமா, இல்லை விசிகா அந்த கூட்டணி விட்டு வெளியேறுமா, காங்கிரஸ் வெளியேறுமா, இல்லை இவங்க எல்லாம் சேர்ந்து விஜய் கூட போய் சேருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் கண்டிப்பாக தெரிய வந்துடும். இது கூட்டணியிலேருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை. ஏன்னா அவர் முட்டு கொடுத்தே பழகிட்டார். அந்த முட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறிலும் தொடரும் என்று எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.